பஸ்ஸ காணாமே. ஏன் இப்படி மேலையும் கீழையும் பாக்குறான்? எங்கேயாவது நம்மளால பாதிச்சிருப்பானோ? இருக்கு இருக்கும். இவனும் நம்ம ஹோட்டல்ல கரப்பான் பிரியாணி சாப்பிட்டுருப்பான்னு நினைக்கிறேன். வக்கீல் வேற இந்த நேரத்துல ஊர்ல இல்லையே. நகல்றா, நம்மள நகன்ற வேண்டியதான். நகலுவோம்ல. ம் ம் ஸ்பீடு எடுக்கிறானே. யோ, நான் என்னையா குத்தம் பண்ணேன்? ஏன் என்ன எப்படி துரத்துற?
நீ குத்தம் பண்ணான்னு எவன் சொன்ன? மணி கேட்கலான்னு கிட்ட வந்தா இப்படியாடா ஓடுவ?
மணி கேட்க வந்தியா?
பின்ன சொத்தை எழுதி வந்த மடப்பேட போடா. உன்னால வண்ணாரப்பட்ட ஒரு ரெண்டு மாசம் மிஸ் பண்ணிட்டா போடா.
ஏய் வாயா இங்க.
என்னடா வண்ணாரப்பட்ட?
இப்ப நீ எங்க போன? இதாயா வண்ணாரப்பேட்டை.
வண்ணாரப்பட்ட வந்துட்டனா?
இந்த விரட்டு விரட்டா வண்ணாரப்பேட்டை மட்டும் இல்லையா, மதுரைக்கு பக்கத்துல இருக்க வாடிப்பட்டியே வந்துடும்.
எப்படியோப்பா என் பஸ் காசை மிச்சப்படுத்திட்டேன். வரட்டுமாப்பா?
ஏய் ஏய் இங்க வாங்க.
என்ன
என்ன வச்சு நீ வண்ணாரப்பேட்டை வந்துட்ட, இப்ப நான் யாரை வச்சு டீலர் போறது?
நீ எவங்கிட்டயாவது எதையாவது கேட்டு துரத்திக்கிட்டு பா. வரட்டுமாப்பா? ஏப்பா இந்த கோதண்டராம ஏ ஓடாதப்பா. இந்த கோதண்டராம எங்கப்பா இருக்கு? ஐயோ,
இவன் எல்லாமே திகிலாவே விசாரிப்பான் போல் இருக்க. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். எவனும் மாட்ட மாட்டேங்கிறானே.
ஏய், என்ன தெரியுதா?
ஆஹா, நம்ம தான் மாட்டிக்கிட்டோமா? உன்னை எங்கேயோ சப்ஜெக்ட்ல பார்த்த மாதிரி தெரியுதே.
போட்டுடா ஒண்ணு. ஐயாயிரம் காசு வாங்கினியே, அது ஞாபகம் இருக்கா?
பெருமாளு, இப்ப கொஞ்ச நாளா தொழில் சரியில்லப்பா. ஏதா இருந்தாலும் வக்கீல வச்சு பேசிக்கிறோம்ப்பா.
எதுக்கு வக்கீலு?
வக்கீல் தானே வாதாடணும்.
வக்கீல் வச்ச பணம் வாங்கின உன்ன மாதிரி களவாணி திருட்டு போயிருக்கலாம். ஐயாயிரம் ரூபாய் கடன் கொடுத்தா பாரு, என் புத்தி செருப்பால தான் அடிக்கணும்.
டேய், நான் களவாணி பண்ணா நீ கஞ்சா விக்கிறப்ப, நீ நானும் போலீஸ்காரங்கனுக்கு முல்ல மாதிரி பேதான் பேசிக்கிட்டு இருக்க. தொழிலை பத்தி ஏன்டா பேசுற? கடைக்காரன் தப்பா ஐயோ, இல்லடா, பேங்க்ல பணம் இல்லடா.
டேய், அப்ப என் பணத்தை குடுறா, பணத்தை குடுறா. பேங்க்லயா? பணத்தை தள்ள கை கால ஒடிச்சு விடுடா.
ஓடுறா, ஓடி ஓடி
ஏய், ஒடிச்சு விடுடா. ஒடிச்சிடுவா. குடுறா கட்டைய குடுறா.
ஓடி, நிப்பாட்டு, தள்ளி வா, கடையை டிஸ்டர்ப் பண்ணாத. நாளை பண்ண வந்து போகணும்ல, ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. இப்படியா இப்படியா. ம் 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 பிடைக்கு பிடைக்கலடி பிடைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். இப்ப இந்த பக்கம் வா, இப்படி வா. இங்க டயர்ட் ஆயிட்டியா?
ஏண்டா இவ்வளவு அடி அடிக்கிறேன், வலிக்கலையாடா? என் கையே வலிக்குதேடா.
வலிக்காம இருக்கிறதுக்கு கேரளாவுல போய் மந்திரம் கத்துட்டு வந்திருக்கேன்.
வலிக்காம இருக்கிறதுக்கு மந்திரமா? என்னடா சொல்ற?
அந்த மந்திரம் சொன்னா வலிக்காது. ம்,
வலிக்காதா? இது புறா, எனக்கு சொல்றா, எனக்கு சொல்றா.
உனக்கு எதுக்கு சொல்லணும்?
டேய், எனக்கு சொல்லித்தான்டா அவனு. கஞ்சா விக்கிறதுக்காக போலீஸ்காரங்க மாசம் மாசம் ஜெயிலுக்குள்ள உள்ள ஓட்டிய வச்சு குத்து குத்துன்னு குத்துறாங்கடா.
ம்,
டேய் எனக்கு சொல்றா, டேய் எனக்கு சொல்றா சொல்றா.
சரி, உனக்கு சொன்னா எனக்கு என்ன பிரயோஜனம்?
டேய் நீ கொடுக்க வேண்டிய ஐயாயிரம் கொடுக்கவே வேணாடா, வச்சுக்கடா.
சரி, காதை கொண்டா.
தள்ளிப்படா தள்ளிப்படா.
அடிதாங்க இடிதாங்க வலிதாங்க அடி ஒளி பொட்டி களிய.
அடிதாங்க இடிதாங்க வலிதாங்க அடி ஒளி பொட்டி களிய.
ஓகேவா?
அடே ரொம்ப சூப்பர்ண்ணே, thanks. வரேனே, நான் வரேன்.
ஏய் மந்திரத்தை மட்டும் கேட்டு போற, செக் பண்ண வேணாமா?
எப்படி செக் பண்றது?
நீ மந்திரத்தை சொல்லணும், நான் அடிக்கணும். ம், கொண்டா வா, எப்படி வா.
சரி செக் பண்ண. இந்தாண்ணே விடுங்க. அடிதாங்க இடிதாங்க வலிதாங்க அடி ஒளி பொட்டி.
மந்திரத்தை சொல்லு, மந்திரத்தை சொல்லு, மந்திரத்தை சொல்றா, மந்திரத்தை சொல்லு, மந்திரத்தை மந்திரத்தை சொல்லு, மந்திரத்தை சொல்லு, மந்திரத்தை சொல்லு, மந்திரத்தை மந்திரத்தை. டேய் டேய் டேய், இரு இரு இரு. மந்திரத்தை சொன்னியா இல்லையா? நீ மந்திரத்தை எப்ப சொன்ன?
மந்திரத்தை முன்னாடி சொல்லிட்டேன்.
முதல்ல சொல்லப்படாரா? ஒவ்வொரு அடிக்கும் சொல்லு, ஒவ்வொரு அடிக்கும் சொல்லணும்டா, ஒவ்வொரு அடிக்கும் சொல்லு.
வலிக்குதா வலிக்குதுடா. அடிதாங்க இடிதாங்க பொட்டி களிய பொட்டி களிய பொட்டி.
கலிதா? இப்ப நீ சரியா பழகல, மந்திரத்தையும் சொல்ல மாட்டேங்கிற. நைட்டு பூரா உட்கார்ந்து விடிய விடிய கத்துக்கிட்டு காலையில வா, இன்னொரு ஐம்பது அடி அடிச்சா சரியா வந்துரும். போ போ, கத்துட்டு வா, போ போ, போய் கத்துட்டு வாடா, போடா போடா போ. பழிக்கு பழி வாங்குறதுக்கு நான் எவ்வளவு அடி வாங்க வேண்டியது இருக்குடா. அம்மா, எத்தனை மாசம் ஒத்தர வச்சாலும் சரியாகாத போல் இருக்கே. இப்பதான்டா வேலை செய்து கொய்யால. இட்லியும் குடல் குழம்பையும் கட்டியாச்சு. ஆஹா, நீயா? என்ன பாக்குற? நான் ஒரு காம்பு.
ஓ, தெரியும் தெரியும் தெரியும். வெத்தலையில வேஸ்ட் விட்டுட்டு இருக்கேன்னு கிள்ளி வீசுவாங்களே, அந்த காம்பு தானே?
இந்த பூவை தாங்குதே இந்த காம்ப சொன்னேன்.
ஓ,
அந்த மாதிரிதான் இந்த வீட்டை நான் தாங்கிக்கிட்டு இருக்கேன். இன்னும் புரியுற மாதிரி சொல்ல போனா இந்த வீட்டோட பூந்தோட்ட காவல்காரன் நான். உன் நெஞ்சில முளைச்ச ரோமங்கள் உண்மையானதா இருந்தா இந்த கோட்டை தாண்டிட்டு வீட்டுக்குள்ள போ.
ஆ ம்.
அந்த பயம் இருக்கட்டும்.
எந்த பையன்?
நான் கிழிச்ச கோட்டை தான்னா வெட்டி புடுன்னு பயந்தானே அழிச்ச, அதுக்கு பேரு பயந்தானே.
நான் இந்த வீட்டுக்குள்ள போனா உனக்கு என்ன பிரச்சனை?
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
ஆ,
ஆமா பூந்த வீடு விளங்கியிருக்கா? ஏன் இப்படி காப்பு விடாம அடிக்கிற?
என்னடா இது?
கொசுப்பத்தி ஆமப்படம்.
என்ன படம் போட்டிருக்கு? இந்த கொசுவத்தி வீட்டுல கொளுத்தி வச்சு நிம்மதியா தூங்குறான அவன் வழங்கா போயிட்டானா? இல்ல அந்த கொசுவத்தியை தயாரிக்கிற லட்சக்கணக்கா சம்பாதிச்சு வீடு வாசல் காரு லொட்டு லொசுக்குன்னு செட்டில் ஆயிட்டானா அவன் வழங்கா போயிட்டானா? ஏன்டா எவனோ எப்போ திண்ணையில படுத்துட்டு சொல்லி வச்சு அப்படியே பிடிச்சி அலையறீங்க வெங்காயங்களா? உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஏற ஓஞ்சிருவோம் போல இருக்கே.
ஆஹா, நம்ம அருவாளை சும்மா காய்ச்சிக்கும் தான் வச்சிருக்கின்றது இவனுக்கும் தெரிஞ்சு போச்சே. நல்லா கேளுங்க, இவங்களால கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாம வாழ்ந்துட முடியுமான இந்த ஊருக்குள்ள நம்மளை பத்தி ஒரு கேவலமான டாக் இருக்கு. அந்த டாக்கை நம்ம நொறுக்கணும்.
எப்படி பாஸ் உடைக்கிறது?
அப்படி கேளு. எவ்வளவு பெரிய கேவலம் வந்தாலும் சரி, ஒரு செருப்பை வாயில கவ்வ கொடுத்துக்கிட்டு இன்னொரு செருப்பை சாணியில முக்கி எடுத்து உச்சாந்தல நச்சு நச்சுன்னு அடிச்சாலும் சரி, கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம். Okay
Okay boss.
Okay okay
எல்லாரும் சத்தியம் பண்ணுங்க.
Sorry boss.
பரவாயில்ல, ஒண்ட வந்த பிடாரிய ஊரு பிடாரி விரட்ட வந்த கணக்கா என் மாமன் வீட்டுல ஒண்டி வாழ்ந்துகிட்டு இருக்க என்ன விரட்ட வந்திருக்கான் அந்த தமிழரசன். அவனை நாம அந்த ஊரை விட்டு ஓட ஓட விரட்டணும். அதுக்கு யாராச்சும் சூப்பர் ஐடியா சொல்லுங்க.
Super idea boss.
சொல்லு.
வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சி விடிய விடிய தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு யோசிப்போம் பாஸ்.
அந்த கள்ளத்துக்கு சொல்லு.
பாஸ், நான் சொல்றேன் பாஸ். எல்லாரும் அவன் முன்னாடி போய் நின்னு கொடூரமா முறைச்சு போவோம் பாஸ்.
அதுக்கு மசியலைனா, அதுக்கு இறக்கப்படலைன்னா, அதுக்கும் போனா கொய்யாலன்னா
கண்ணீர் விட்டு அழுது போவோம் பாஸ். காலில் வந்து கதறுவோம் பாஸ். ஆளுக்கு ஒரு திசையா பார்த்து ஓடுவோம் பாஸ்.
என்னடா பேத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
பேத்தனமா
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 நிப்பாட்டு.
பேத்தனமா.
பேத்தனமா.
பேத்தனமா பேத்தா பே பே பேய். இல்லடா இல்லடா, பேய்க்கு பயப்படாத எவனாச்சிருக்கானா?
கிடையாது பாஸ்.
அப்ப அதான்டா அடுத்த சீனு. காட்டு.
జల్ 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 ஜல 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 ஜல.
யாரு?
రారా రారా సరసకు రారా రారా చింతకు చేరా ప్రాణమే నీదిరా ఏలుకోరాదరా శ్వాసలో శ్వాసవై రారా రారా సరసకు రారా రారా చింతకు చేరా ప్రాణమే నీదిరా ఏలుకోరాదరా
శ్వాసలో శ్వాసవై రారా.
தாம் தருகிட தீம் தருகிட தோம் தருகிட நம் தருகிட தத்த தருகிட தித்தி தருகிட தோம் தோம் தருகிட நம் நம் தருகிட தா தீ தோம் நம் சம் சம் தா தீ தோம் நம் சம் சம் தக்கிட்ட தீக்கிட்ட தோக்கிட்ட நம் கிட்ட தக தருகிட தக தத்த தலாங்கு தோம் தத்த தலாங்கு தோம் தக தலாங்கு தோம்.
சந்திரமுகி கெட்டப்ப போட்டு யாரடா ஏமாத்த பாக்குற? ஊத்துற அதே மாதிரி பெட்ரோல குர்ரா தீப்பந்தத்தை. ஆகா, ப்ராப்பர்ட்டிய மாத்திட்டாங்களே. படம் பார்க்காத வழியில கூட்டி வந்தது தப்பா போச்சே.
அம்மா கொஞ்சம் வண்டி நிறுத்து நிறுத்து.
கண்ணு, தப்பா நினைக்காத கண்ணு, நாங்க மூணு பேரும் தண்ணி அடிக்கிறோம். ரெண்டு கப்பு தான் இருக்குது. அந்த கப்பை கொடுத்தீங்கன்னா தண்ணி அடிச்சுட்டு திரும்ப கொடுத்துறோம்.
மாமா
மாமா, இந்த பொறுக்கி பசங்க எங்க கிட்ட வம்பிழுக்கிறாங்க மாமா. இவங்க கிட்ட நீ யாருன்னு காட்டு.
இவங்கள சும்மா விடாதீங்க மாமா.
நீங்க வீட்டுக்கு போங்க, நான் கொஞ்சம் விளையாடிட்டு வரேன்.
வந்துருவீங்களா மாமா?
அப்படி எல்லாம் கேட்கப்படாது, போங்க.
மாமானா மாமா தான். மாமா இன்னைக்கு வசமா மாட்டினாரு.
யாரா எங்க அக்கா மகள்கிட்ட உரண்டை இழுத்தது?
நாங்க தான்டா உரண்டை இழுத்தேன். அதுக்கு இப்ப என்னடா பண்ண போற?
வாடா போடான்னு வார்த்தை தடிக்குது, அது நல்லது.
யாருக்கு?
யாருக்கோ.
ஒரு டவுட், உன்னை மாமா மாமான்னு கூப்பிட்டாங்களே, நீ அவளுக்கு மட்டும்தான் மாமாவா இல்ல இந்த ஏரியாவுக்கே மாமாவா? என்ன ஒவ்வொரு விரலா மடக்கி கைய மூடுற?
பஞ்சபூதத்தை அடக்கி கை வழியா ஏத்தி கண்ணுல கொண்டாந்து நிறுத்துறண்டா என் கன்று.
சரி அதை விடு. நீ இப்ப ஒரிஜினல் மாமான்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. நாங்க மூணு பேர் இருக்கோம். உங்ககிட்ட இருக்கிற ரெண்டு பீஸை எங்கள்கிட்ட அனுப்பி வை, அதை நாங்க திருப்பி அனுப்பி வச்சிடறோம். மறுபடியும் எங்கள்கிட்ட அனுப்பி வை. இப்படி அனுப்பிச்சுக்கிட்டே இரு. உனக்கு என்ன தேவையோ நாங்க கொடுத்துட்றோம்.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
யாருக்கு?
யாருக்கோ.
டேய் என்னடா அவங்ககிட்ட வளவளன்னு பேசிக்கிட்டு? இப்ப நீயே போய் அவளை கூட்டிட்டு வந்து இருந்து திரும்ப கூட்டு போகணும்.
அடுத்த வாரம் இதே இடத்துல மீட் பண்றேன்.
அம்மா
என்னாச்சு மாமா? என்ன நடந்துச்சு?
முதுகு கிழிஞ்சிருச்சு.
யாருக்கு?
வேணாம் விட்டு. வேற எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா?
ஆமா, இப்ப இன்னொரு பிரச்சனை.
இன்னொரு பிரச்சனையா? எல்லாம் ஒரு மாசம் ஆகும் சொல்லுங்க. ஓட்ட ஓடல அந்த புண்ணு ஆறதுக்கு ஒரு மாசமாச்சும் ஆகும் அவங்களுக்கு தெரிஞ்சுக்க.
மாமா, நாங்க பிரச்சனைன்னு சொன்னது வெளியில இல்ல, வீட்டுக்குள்ள.
வீட்டுக்குள்ளையா?
ம்,
அட பாவியில அட்ரஸ் கண்டுபிடிச்சு இங்கேயே விட்டானுங்களா? ஆமா மாமா இல்லைன்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே.
ஐயோ மாமா, அப்பா அக்காக்கு மாப்பிள்ளை பாத்திருக்காரு.
ஆமா.
மாப்பிள பாக்குறானுங்களா?
ம்,
ம்.
வித விதைச்சு வேலி போட்டு வெள்ளாம பண்ணது ஒரு வெண்ணையப்பே, அதை தெனாவட்டா தின்னுட்டு போறது திண்ணையப்பனா? நெவர்.
ஐயோ சும்மா டயலாக் பேசாதீங்க மாமா.
அம்மா அம்மா,
இந்த கல்யாணத்தை நிறுத்த ஏதாவது ஐடியா கொடுங்க.
ஐடியா என்ன ஐடியா? ஏண்டி அங்கேயே நோண்டிக்கிட்டு இருக்கீங்க?
சொல்லுங்க மாமா.
ஏன் வேற இடம் கிடைக்கலையா? மத்த நாள்லாம் தொடவே மாட்டீங்க, இன்னைக்கு மட்டும் அங்கேயே. அம்மா
மாமா, நீங்க தான் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும். அப்பதான் எனக்கும் உங்களுக்கும் கல்யாணம் நடக்கும். ம் ஆ ஆ ம்.
அப்படின்னா ஒண்ணு செய்ய, உன்னை பொண்ணு பார்க்க வர்ற அம்புட்டு பேருக்கு காப்பியில எலி பாசானத்தை கலந்து கொடு, அம்புட்டு பேருக்கு சாகட்டும்.
எல்லாரும் செத்துட்டா நாங்க ஜெயிலுக்கு போடுவோமே.
போயிட்டு போங்க. யாரு கலந்து கொடுத்தாங்கன்னா ஓத்தாப்பன்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்ரூவ் ஆயிருங்க. நானும் இவனும் அம்மா அப்பாவாயிடுறேன்.
அதெல்லாம் ஓல்ட் ஐடியா மாமா, ஏதாவது புதுசா யோசிங்க.
ம்.
புதுசா
ம்.
இத ஆணில மாட்டிரு. இத இன்னையில இருந்து நீயே யூஸ் பண்ணிக்க.
வெடிகுண்டு.
நீ தான் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரணும்னு ஆசைப்பட்டவனா?
ஆமாங்க. நீங்க யாருங்க? அப்பாங்களா?
மாமே.
ஆமாங்க, பொண்ணுக்கு அப்பானா எனக்கு மாமா தானுங்க.
நான் அந்த மாமன் இல்ல, முறை.
ஒரு குடும்பம்னு இருந்தா நாலு முறை வாசல் இருக்காருங்க செய்யும். நீங்க எத்தனாவது முறை?
நான் அந்த முறை இல்ல, சொந்த முறை. இதே மடியில மகேஸ்வரிய உட்கார வச்சு காது குத்தி கடுக்காம போட்டவன் நானும்.
ஓ, ஆசாரிங்களா?
என்னடா அது? என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத எறாத. என்ன இது?
High apple.
மாங்காயா?
சரி மாங்கா.
கரெக்ட். இது என்ன?
ஆடா சக்கரைங்க.
சாம்பல்னு சொல்லி தொலையா.
சரி சாம்பல்யா.
இந்த பார், நீ பார்க்க வந்தையே அந்த பொண்ணு, அந்த பொண்ணு விரும்பி விடாம திங்கிறது ரெண்டையும் தான்.
ஆ,
அப்படின்னா என்ன அர்த்தம்? முழுகாம இருக்கிறான்னு அர்த்தம்.
அது வெய்ய காலமா இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி பஞ்சமா இருக்குங்க. நான் கல்யாணத்துக்கு அப்புறம் பெரிய ஸ்விம்மிங் பூல் கட்டி கொடுக்குறேன். அதுல குடும்பத்தோட குளிச்சு கும்மி அடிக்கிட்டு.
நீ அவளை குளிப்பாட்டுறது இருக்கட்டும், ஏற்கனவே அவளை ஒருத்தன் குளிப்பாட்டி கர்ப்பமாக்கி வச்சிருக்கான். மூணு மாச கர்ப்பம்.
ஆ!
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அம்மா,
என்ன விட ஓவரா சிரிக்கிற? ஏன் சிரிக்கிற?
நான் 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 வந்து வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு பொண்ணை தாங்க தேடிக்கிட்டு இருந்தேன்.
தேடிக்கிறியா?
ஆமாங்க. நான் எந்த மாதிரி டைப் ஆள்னாங்க, கஷ்டப்பட்டு ஒரு இடத்த விலைக்கு வாங்கி அங்க அஸ்திவாரம் தோண்டி பாலை காய்ச்சி வாஸ்து பார்த்து வீடு கட்டி அதுக்கப்புறம் அங்க குடி போறதை விட ஏற்கனவே கட்டி வச்சிருந்த வீட்டுல குடி போய் கப்புன்னு படுத்தா வசதியா இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க ஏற்கனவே கர்ப்பமான பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு டைம் சேவ் ஆகுது பாத்தீங்களா? Because basically I am சோம்பேறிங்க.